வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE. Forty five சென்ட்டுங்க தென்னந்தோப்பு, அதுவும் வடக்கு பார்த்து தார் ரோடு ஃபேஸ்லேயே sale க்கு வந்திருக்குதுங்க. அதுவும் நிறைய பேர் எதிர்பார்க்குற மாதிரியேங்க. தனி சப்டிவிஷனுங்க. இந்த நாற்பத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்புமே தனி சப்டிவிஷனுங்க. நிறைய பேர் எதிர்பார்க்குறதே எங்களுக்கு சப்டிவிஷன் property தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த property தனி சப்டிவிஷன் property ங்க. இந்த property யோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் டு pollachi என்ஹெச் ரோட்டில் லொக்கேட்டாக இருக்கிற கோவில்பாளையங்க. கோவில்பாளையம்லேருந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஃபார்ம் லேண்ட் அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. அதுவே pollachi லேருந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு பதினேழுலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு இந்த property அமைஞ்சிருக்குதுங்க. இந்த property வடக்கு பார்த்துங்க, வாஸ்து வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமங்க fully fenced with gate ஓட அவைலபிளாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா வீக்லி ஒன் டே ஷேர்வெல் அவைலபிளாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஏரியாவில் தான் இந்த property லொக்கேட் ஆகிருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. நியர்பையாக இருக்கிற சைட்காரங்க இண்டிவிஜுவலாக வாட்டர் சோர்ஸ் ரெ ரெடி பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இந்த property க்கு நம்ம வந்தோம்னா ஒரு சிங்கிள் பேஸ் இபி நம்ம வாங்குற மாதிரி இருக்குங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸில் ஃபார்ம் ஹவுஸ் பர்பஸ்க்கு இந்த property நல்லா சூட்டபுளாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைவசியாக இருக்குதுங்க. நல்ல ஒரு சேஃப்டி வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஏரியாவில் தான் property லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு நியர்பையாக வீடுகளாக இருக்குதுங்க. சேஃப்டி வைஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. இந்த property க்கு சொல்லும் விலையாக ஒரு சென்ட்டுக்குங்க ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க, விலை அனுசரிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. நான் உங்களுக்கு நல்ல ப்ரைஸ்க்கு நெகோஷியேட் பண்ணி பண்ணி தரேங்க. உங்களுக்கு அது இல்லாமல் நாட்டு தென்னை மரங்களுக்கு எல்லாமே ட்ரிப் இரிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நாட்டு தென்னை மரங்கள் நல்லாவே ஈல்டில் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகட்டுங்க, அதே ஃபார்ம் ஹவுஸ் பில்டு பண்ணுறதுக்காகட்டுங்க, இந்த property நல்ல ஒரு சூப்பர்வான property யாக இருக்குங்க. சேஃப்டி அண்ட் செக்யூரான பிளேஸில் தான் இந்த property அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ்லேயும் வந்துடுதுங்க. உங்களுக்கு ப்ர ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா சென்ட் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் சொல்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.